வணக்கம். அஸ்வெசும திட்டத்துல ஜனவரி மாச பணம் இன்னும் வரலையேன்னு உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு இல்லையா? கவலைப்படாதீங்க, உங்க எல்லா கேள்விகளுக்கும் இப்போ தெளிவான பதில் கிடைச்சிருச்சு. பணம் எப்ப வரும், ஏன் இவ்ளோ தாமதம், அதோட ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு ஒரு அருமையான நற்செய்தியும் வந்திருக்கு. எல்லாத்தையும் பத்தியும் இந்த விளக்கத்துல நம்ம விரிவா பார்க்கலாம் வாங்க. சரி, நாம இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்னதை பார்த்துடலாம். முதல்ல ஜான்வரி மாச பணத்தோட நிலைமை என்ன, ரொம்ப முக்கியமா இரண்டாம் கட்ட கொடுப்பனவு பத்தின கேள்விக்கு பதில். அப்புறம் வந்திருக்கிற அந்த சூப்பரான செய்தி என்ன, அதனால யாருக்கெல்லாம் நன்மை, கடைசியா இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். ஓகே, நம்ம எல்லாருடைய மனசுலே இருந்த முதல் மற்றும் முக்கியமான கேள்வி ஜனவரி மாதத்துக்கான அஸ்வெசும பணம் எங்கேங்கிறதுலாம். அதுலயும் குறிப்பா இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்கு எப்ப பணம் கிடைக்குங்கிற கேள்விக்கு இப்ப விடை கிடைச்சிருக்கு. ஆமாங்க, முதல் கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு பணம் வந்த பிறகும் இரண்டாம் கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு எப்போ கிடைக்கும்னு தான் எல்லோருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. இதோ அதுக்கான அதிகாரப்பூர்வமான தேதிகள் வந்தாச்சு. இதோ பாருங்க, முதலாம் கட்ட பயனாளிகளுக்கு ஏற்கனவே ஜனவரி 5ஆம் தேதியே பணம் பேங்க் அக்கவுண்ட்டுக்கு வந்துருச்சு. இப்போ பெரும் எதிர்பார்ப்புல இருந்த இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்கு ஜனவரி 28ஆம் தேதி உங்க வங்கி கணக்குகள்ல பணம் வரவு வைக்கப்பட்டிருக்கு. நீங்க இப்போ உங்க பேங்க் அக்கவுண்ட்டை ஒரு தடவை செக் பண்ணி பாத்துக்கலாம். சரி, பணம் வந்த தேதி தெரிஞ்சிடுச்சு. ஆனா ஏன் இந்த மாசம் இவ்ளோ தாமதமாச்சேன்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதுக்கு காரணம், மீளாய்வு பண்றதுக்கான விண்ணப்பங்களை கொடுக்கற கடைசி தேதி ஜனவரி 19 வரைக்கும் நீட்டிச்சிருந்தாங்க. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் பணம் போடுற வேலையை ஆரம்பிக்க முடிஞ்சது. அதனால தான் இந்த சின்ன தாமதம். ஜனவரி கொடுப்பனவை பத்தி இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ நாம ஒரு ரொம்பவே மகிழ்ச்சியான செய்திக்கு வருவோம். ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவங்களுக்கு இந்த உதவி திட்டம் எதிர்பார்த்ததை விட அதிக காலத்துக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த நல்ல செய்தி யாருக்கெல்லாம் பொருந்தும்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். பாதிக்கப்படக்கூடியவர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில மாசா மாசம் 5000 ரூபாய் உதவித்தொகை வாங்கிட்டு வரீங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த சூப்பரான அறிவிப்பு வந்திருக்கு. இந்த காலவரிசையை கொஞ்சம் பாருங்களேன். இவங்களுக்கு முதல்ல 2025 டிசம்பர் மாசத்தோட இந்த உதவித்தொகை முடியறதா இருந்துச்சு. ஆனா இப்ப வந்திருக்கிற அறிவிப்பு படி அதுக்கு அப்புறமும் ஒரு 6 மாசத்துக்கு, அதாவது 2026 ஜூன் மாசம் வரைக்கும் இந்த உதவித்தொகை நீட்டிக்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஆறுதலான செய்தி. ஆமாங்க, நீங்க பாக்குறது சரிதான். இது அதிகாரப்பூர்வமா உறுதி செய்யப்பட்டிருக்கு. முழுசா 6 மாசத்துக்கு உங்களுக்கு கூடுதல் நிதி உதவி கிடைக்க போகுது. இது பொருளாதார ரீதியா கஷ்டப்படுற பல குடும்பங்களுக்கு அவங்க எதிர்காலத்தை திட்டமிட ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். இந்த நீட்டிப்பு எவ்ளோ பெரிய விஷயம்னு புரியணும்னா நாம இத இன்னொரு குழுவோட ஒப்பிட்டு பார்க்கணும். இடைநிலை பிரிவினருக்கு பாத்தீங்கன்னா போன வருஷம் ஏப்ரல் 30ஆம் தேதியோடையே கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுடுச்சு. ஆனா பாதிக்கப்படக்கூடிய பிரிவினருக்கு மட்டும் இப்போ ஜூன் 2026 வரைக்கும் உதவி தொடரும்னு சொல்றது உண்மையிலே ஒரு முக்கியமான அறிவிப்பு. சரி, இந்த நீட்டிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தவிர ரொம்ப அத்தியாவசியமான சில உதவி திட்டங்களும் எந்த தடையும் இல்லாம தொடர்ந்து செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த பயனாளிகள் யாரும் கவலைப்பட தேவையில்லை.
இங்க பாருங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கும் சிறுநீரக நோயாளிகளுக்கும் கொடுக்கப்பட்டு வர்ற உதவித்தொகைகள் எதுவுமே நிறுத்தப்படாது. அது எந்த பிரச்சனையும் இல்லாம வழக்கம் போல தொடர்ந்து கிடைக்கும். சோ இந்த பிரிவை சேர்ந்தவங்க நிம்மதியா இருக்கலாம். சரி, இப்போ பணம் கிடைச்சது, நீட்டிப்பு பத்தி எல்லாம் பார்த்தாச்சு. இனிமே அடுத்து என்ன நடக்க போகுது? இது அஸ்வெசும பயனாளிகள், விண்ணப்பிச்சு காத்துக்கிட்டு இருக்கிறவங்கன்னு எல்லாருக்குமே ஒரு முக்கியமான கட்டம். இப்போ எல்லாரும் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் முதல் கட்டமா செஞ்ச மீளாய்வோட முடிவுகள் தான். இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, தகுதி இருந்தும் எப்படியோ விடுபட்டு போன குடும்பங்களையும் இந்த திட்டத்துல சேர்த்து அவங்களுக்கும் உதவி கிடைக்க வைக்கிறது தான். அதனால இது சம்பந்தமான அறிவிப்புகளுக்காக நாம எல்லாரும் காத்திருப்போம். இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. குறிப்பா இந்த 6 மாச கால நீட்டிப்பு கிடைச்ச குடும்பங்கள் இந்த கூடுதல் ஆதரவை வச்சு உங்க எதிர்காலத்தை இன்னும் சிறப்பா திட்டமிட உங்களுக்கு இது எப்படி உதவ போகுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு.